வணக்கம், வாழ்க வளமுடன். ஏன் ஆன்மீகம் தேவை? இந்த கேள்வி ரொம்ப அவசியம். ஏன்னா ஒரு பொருள் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவையா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பொருள் நம்ம வாழ்க்கையில எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னே புரியும். நம்ம கூப்பிடுறோம் எல்லாரையும், வாங்க கடவுள்னு ஒருவர் ஒருவர் இருக்கிறாரு, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, நம்புங்க, ஆன்மீகத்துக்கு வாங்க, கடவுளை நம்புங்க அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வரமாட்டாங்க. ஏன் கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கடவுளே இல்லை. இன்னும் இந்த காலத்து தலைமுறையினர் டூ கே கிட்ஸ் இவங்களாம் அதிகமாக சொல்றாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, டெக்னாலஜி எங்கே போயிட்டுருக்கு, இந்த உலகம் எப்படி இருக்கு, இப்போ வந்து கடவுள் ஆன்மீகம் இதெல்லாம் சொல்கிறீங்களே, நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் இல்யூஷன், நீங்களாம் நம்பாதீங்க அப்படின்னு நமக்கே சொல்லுவாங்க. அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மகான் நடந்த சம்பவம் தான் இது. ஒரு காலேஜுக்கு போகிறாரு சொற்பொழிவு நடத்துவதற்காக. இறைவனை பற்றி அங்கே போய் பேசுகிறாரு, உரையாற்றுகிறார். சயின்ஸ் வச்சு தான் அவங்களுக்கு அந்த இறை உணர்வை கடத்த முயற்சி செய்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிற மாணவர்கள் எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அதெல்லாம் நம்பலை, அப்படிலாம் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவர் என்ன செய்கிறாரு, ரெண்டு சப்பாத்தி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு. உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு, இந்த சப்பாத்தியை நீங்கள் இந்த சப்பாத்தி கூட நீங்கள் என்ன வேணால் சேர்க்கலாம், நீங்கள் எதை வேணால் பயன்படுத்தலாம், உங்களுக்கு நோ ரூல்ஸ். ஆனால் இந்த சப்பாத்தியை நீங்கள் ஒரு துளி ரத்தமாக மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாம் அப்படியே திகைச்சு நிற்கிறாங்க, இது எப்படி முடியும்? நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, ஆனால் இந்த சப்பாத்தியை ரத்தமாக நீங்கள் மாற்றணும். அதெல்லாம் முடியாது சுவாமிஜி அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் டெய்லியும் சாப்பிட்றீங்களே, அது உள்ளே போய் ரத்தமாக மாறுதே எப்படி? இது மனிதர்களால் முடி முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆனால் நமக்குள்ளவே அது நடக்குதே எப்படி அப்படின்னு கேட்டாரு. இப்போ இறைவன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம சிந்தனைக்கும் நம்ம செயலுக்கும் அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு இருப்பதால் தானே இப்படி நடக்குது, நமக்குள்ளவே நடக்குது அப்படின்னு கேட்டாரு. பல பேர் விழிப்புணர்வு அடைஞ்சாங்களாம். பழைய ப பல மாணவர்களுக்கு இறை நம்பிக்கை வந்ததாக சொல்றாங்க. இப்போ எவ்வளோ பெரிய உண்மை, நம்ம நம்ம சிந்தனைக்கும் செயலுக்கும் நம் அறிவுக்கும் எட்டாத எவ்வளோ விஷயங்கள் இந்த உலகத்துல நடக்குது. எப்படி இறைவன் இல்லைன்னு சொல்றது?
ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டர் வேலை செய்கிறாரு. ரொம்ப ஃபேமஸான டாக்டர் அப்படிங்கிறதால அவருடைய சோஷியல் பேஜ் எல்லாம் தொடர்ந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்போ அவர்கிட்ட ஒரு கொஷின் கேட்டாங்களாம், நீங்கள் எவ்வளோ பெரிய டாக்டரு, எவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, நீங்கள் என்ன ஆன்மீகம் சம்மந்தமாகவே உங்களது போஸ்ட் எல்லாம் இருக்குது, உங்கள் கருத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாராம், நானும் ஒரு ஒரு நாத்திகவாதியாக தான் இருந்தேன், அது கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் எனக்கும் கடவுள் நம்பிக்கை வந்தது. எப்போ எப்போ அப்படின்னா, நான் கவனிக்க ஆரம்பித்தேன், ஒவ்வொரு பேஷண்ட்ஸ் வராங்க. சில பேஷண்ட் வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப முடியாத கேசஸ்லாம் வருவாங்க. இது பொழைக்காது அப்படின்னு நாங்கள் ஒரு அசம்ஷனுக்கு வருவோம், இது அவ்வளோதான், இந்த கேஸ் அவ்வளோதான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்களாம் பொழைச்சிக்குவாங்க. ஆனால் சில பேஷண்ட் வந்து இவங்கள இவங்க நல்லா ஆயிடுவாங்க, இவங்க இவங்களை காப்பாற்றிட முடியும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்களாம் இறந்து போயிடுவாங்க. அப்போ ஒரு ஒரு ஒருத்தவங்க வாழறதும் ஒருத்தவங்களை இறந்து போகிறதும் ஒருத்தவங்க இறந்து போகிறதும் யார் முடிவு பண்ணுறா? நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு அப் அப்படின்னு அன்னைக்கு நான் உணர்ந்தேன் அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னாராம். இப்போ எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதிரி நடக்குது, யாரு இதற்கெல்லாம் யாரு ஒரு ரெஸ்பான்சிபிள், இதெல்லாம் யாரு செய்யறா? இதெல்லாம் யோசிக்கும் போது நமக்கு நமக்கு விடையே கிடையாதுங்க. எப்படிதான் இறப்பு வருது, இந்த ஆத்மா எங்க தான் போகுது, என்னதான் நடக்குது, இந்த உயிர் போகுதுன்னு சொல்றாங்களே, இந்த உயிர் எங்க போகுது, இதெல்லாம் யோசிச்சோம் அப்படின்னா நமக்கு இதற்கெல்லாம் விடையே கிடையாது. எவ்வளோ இதெல்லாம் தெரிஞ்சு கூட எப்படி கடவுள் இல்லைன்னு சொல்றது இல்லையா? சரி, அடுத்த கட்டம் கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நம்பியாச்சு. சரி, இந்த மாதிரி வாழ்க்கையில சில சம்பவங்கள் அவங்களுக்கே நடக்கும்போது அவங்க ஒவ்வொருத்தருமே மாறுவாங்க, நம்பிக்கை வரும். கடவுளே நம்பாதவங்க கூட தன் அனுபவங்களால நம்பிடுவாங்க. சரி, நம்பிட்டாங்க. அடுத்த கட்டம், சில மனிதர்கள் இன்னும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த உலகியல் சார்ந்த விஷயங்களை கேட்கறதுக்கு மட்டும்தான் கடவுள் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. கடவுள்கிட்ட அது வேணும் இது வேணும், பணம் வேணும், பேர் புகழ் வேணும், இன்னும் என்னென்னமோ வேணும், எல்லாமே கேட்பாங்க. ஆமாம், அவர்கிட்ட தான் கேட்க முடியும். நம் தந்தையாக இருக்கிறது இறைவன் தான், அவர்கிட்ட தான் கேட்க முடியும். ஆனால் அதுக்காக மட்டும்தான் கடவுள், அது கேட்கறதுக்கு மட்டும்தான் ஒரு வழிபாட்டு முறையே அவங்களுக்கு இருக்கும். கடவுளே அதுக்கு தான் கும்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்காக ஏன் ஏன் ஆன்மீகம்? இதற்கா ஆன்மீகம் இல்லை? இப்போ நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஒரு ஒரு மீட்டிங்கில் பேசினார். ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அப்போ ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசினார். ரொம்ப நல்லா இருந்தது. என்ன சொன்னார் அதில் அப்படின்னா, அவர் பேசினது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. அவர் சொல்கிறாரு, எனக்கு இல்லாத பணமே இல்லை. உண்மைதானே? ஒரு படத்துக்கே எத்தனை கோடி வாங்குறாங்க. எனக்கு இல்லாத பணம் இல்லை, என்கிட்ட இல்லாத வசதி இல்லை, எனக்கு இல்லாத புகழே கிடையாது. உண்மைதானே? சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னால் தெரியாதவங்க நம்ம நாட்டில் இருக்க முடியுமா? இல்லை. அவ்வளோ புகழ் இருக்கு, அவ்வளோ வெற்றிகள். அவர் பார்க்காத வெற்றியா எனக்கு தெரியாத விஐபியே கிடையாது. அவ்வளோ விஐபியும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு எவ் எல்லாமே இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறாரு கடைசியாக, ஆனால் எனக்கு இதனாலலாம் சந்தோஷமோ நிம்மதியோ இல்லை, இதை எனக்கு ஆன்மீகம்தான் கொடுத்தது அப்படின்னு சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கடவுளை வியந்தேன். பா இறைவா, யார் மூலமா இதை சொன்னா இது கரெக்டாக இருக்கும்? ஏன்னா நம்ம வியக்கிறோம்ல, எப்பா எவ்வளோ பணம், பணம் தான்மா சந்தோஷம், இந்த பேர் புகழ் வெற்றி இதெல்லாம் இருந்தாதான்ப்பா சந்தோஷம். இன்னும் எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பார்த்து வியக்கிறோம்ல, இதெல்லாம் அடைந்த ஒரு மனிதன், இது எல்லாத்தையும் பார்த்த ஒரு மனிதன் சொன்னா நீங்க கேட்பீங்கல்ல அப்படின்னு கடவுள் பாருங்க எப்படி கருவியா பயன்படுத்துறாரு. ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இறைவா அப்படின்ட்டு. இப்போ சந்தோஷமும் நிம்மதியும் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்காது. நீங்க இதைத்தான் போய் கடவுள்கிட்ட கேட்குறீங்க. சரி, அவரும் கருணை இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்றாரு, அதனால உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமா? இல்லை. இதை ஏன் ஆன்மீகம்? இதை கேட்பதற்கா? இதெல்லாம் வாங்கு வாங்குத இறைவன்கிட்ட இருந்து இதெல்லாம் கேட்கறதுக்கா?
இந்த உலகில் சார்ந்த இன்பங்களை எல்லாம் வாங்குறதுக்கா அப்படின்னா இல்லை, இல்லை. அவர் நம் உரிமை பொருள். ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குமான உரிமை இறைவன். தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கும் உரிமை பொருள். இது இது நிறைய பேருக்கு புரியவே இல்லைங்க. அவர் ஏதோ ஒரு கடவுள் எங்கேயோ தூக்கி வச்சுட்டு ஏதோ தேவைக்காக மட்டும் இறைவனை வணங்குறோம், அப்படி கிடையாது. சரி, ஏன் ஆன்மீகம், ஏன் தேவை? இந்த கேள்விக்கான பதில் எப்படின்னா, ஒருவருக்குள்ள ஆன்மீகம் வந்துட்டா அவங்களுக்குள்ள என்ன நடக்கும், என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்களுக்குள்ள நிகழும் அப்படின்னு தெரிஞ்சா இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். ஒருவர் ஒருவரை பற்றி சமூக சமீபத்தில் கேட்டேன். மாரிமுத்து ஐயா அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர். ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, தொண்டு செய்கிறார். ஒரு மனிதனுக்குள்ள என்ன நிகழ்த்தும் ஆன்மீகம், என்ன நிகழ்த்தும்? தொண்டு செய்கிறாரு, சேவை செய்கிறாரு. என்ன சேவை அப்படின்னா, பல ஆண்டுகளாக ஏழை மாணவர்களுக்கு, படித்த ஏழை மாணவர்கள் இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு கோச்சிங் எடுக்க முடியாமல் இருக்கிறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் எவ்வளோ பணம் தேவைப்படுது கோச்சிங் எடுக்கிறதுக்காக. அதனால ஐயா ஃப்ரீயாகவே பல ஆண்டுகளாக, அதாவது பத்து வருடத்திற்கு மேலாகவே சனி ஒவ்வொரு சனி ஞாயிறும் பல ஆயிரம் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஃப்ரீயாகவே கோச்சிங் எடுக்கிறாரு. எவ்வளோ பெரிய சேவை பார்த்தீங்களா? ரொம்ப இலவசமாக அவங்க கிட்ட இருந்து எதையுமே அவர் எதிர்பார்க்கவே இல்லை. இலவசமாகவே அத்தனை ஆயிரம் மாணவர்களுக்கு ஒரே ஆசிரியர், ஒரு ஒரு ஆசிரியர் மட்டும்தான் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அவரே எடுக்கிறாராம். இது வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் விடுப்பு எடுத்ததே இல்லையாம். ஒரு ஆன்மீகம் இதை தாங்க செய்யும், சேவை செய்யும். உண்மை ஆன்மீகம், உண்மை ஆன்மீகம் இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு நினைக்க நினைக்கும். அவருக்கு என்ன கவர்மெண்ட் ஜாப், அவர் வாழ்க்கையை அவர் பார்த்துக்க வேண்டியதானே. ஆன்மீகம் இதைத்தான் செய்யும். இன் மற்ற நம்ம கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், நமக்கு ஒரு டேலண்ட் இருக்குது, அது மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். அவர் ஃபீஸே வாங்குறதில்ல அப்படின்னு சொன்ன இல்லையா? ஆனால் அவர் ஃபீஸா ஃபீஸுக்கு பதிலாக வேற ஒரு விஷயத்த அந்த மாணவர்கள் கிட்ட இருந்து அவர் எதிர்பார்க்குறாரு. என்ன தெரியுங்களா? என்ன எதிர்பார்த்திருப்பாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதுதான் ஆன்மீகம். அவரை சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட் தான் ஆன்மீகம். அவர் சொல்கிறாரு, நீங்கள் எனக்கு ஃபீஸ் நீங்கள் நான் உங்ககிட்டேருந்து நான் எதிர்பார்க்கல, அது வேண்டாம். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய காணிக்கை அந்த ஃபீஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் லஞ்சமே வாங்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு வே ஒரு அரசு வேலையில் போய் மக்களுக்கு பணியாற்ற போகிறீங்க, ஒரு அதிகாரிகளாக மாற போகிறீங்க. ஒவ்வொருத்தரும் லஞ்சமே வாங்கக்கூடாது, நேர்மையாக தான் இருக்கணும். இதுதான் அவர் கேட்ட ஃபீஸ். இதுதாங்க ஆன்மீகம் செய்யும். அந்த அந்த இன்ஸ்டிடியூட்லேருந்து வருஷத்துக்கு முந்நூறுலேருந்து நானூறு பேர் கவர்மெண்ட் ஜாப்ல போய் உட்கார்றாங்களாம். இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் நடந்துகிட்டே இருக்குது. அப்போ ஒவ்வொரு வருஷத்துக்கும் போய் நேர்மையான ஒரு அதிகாரிகள் இந்த அந்த ஜாப்ல போய் உட்கார்ந்தாங்க அப்படின்னா எத்தனை ஆயிரம் பேருக்கு அது அவங்க நன்மையாக இருக்கும், எவ்வளோ பேர் பயனடைவாங்க, எவ்வளோ பேருக்கு நன்மையாக இருக்கும். இதுதான ஆன்மீகம். இதுதாங்க ஆன்மீகம் செய்யும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ள ஆன்மீகம் இதைத்தான் செய்யும். ஏன் ஆன்மீகம்? இந்த உலகமே மாறுங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இல்லையா, இன்னைக்கு எவ்வளோ துன்பங்கள். ஒரு வீட்டில இருந்து ஒரு ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஒரு நாடு எல்லாமே பிரச்சனை தான். இங்கே பிரச்சனை இல்லாத இடமே இல்லை. ஒரு ஆன்மீகம் வந்துருச்சு அப்படின்னா அங்கே அமைதி, அன்பு, கருணை, இரக்கம், மற்றவங்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும். ஒவ்வொருத்தரும் மாறிட்டாங்க, மற்றவங்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்? இது உண்மை ஆன்மீகம். உண்மை ஆன்மீகம் இதைத்தான் சொல்லி கொடுக்கும். நீங்க உண்மையான ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா சேவை தான் முக்கியம், சேவை தான் முதல் இடம். உங்களால மற்றவங்களுக்கு என்ன நல்லது செய்ய முடியும் முதல்ல அதைத்தான் செய்ய சொல்லும். நீங்க எதுவுமே செய்யலைனாலும் பரவாயில்லப்பா, அன்பை காட்ட முடியும்ல, எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்பை காட்ட முடியும்ல, அன்பை காட்டுங்க. சரி, அது கூட முடியலையா, நீங்க யாருக்குமே தொந்தரவே செய்யாத ஒரு வாழ்க்கையை வாழுங்க. இதுதான் உண்மை ஆன்மீகம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கும். ஏன் ஆன்மீகம்? இதுக்குதான் ஆன்மீகம். அப்போ ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மனிதரும் இப்படி மாறிட்டாங்கன்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்? எவ்வளோ சிறப்பா இருக்கும். ஒரு புண்ணிய பூமியாக நம்ம பாரத, ஏன் இந்த உலகமே மாறிடும் இல்லையா? இதுக்குத்தான் ஆன்மீகம் வேணும். ஏன் ஆன்மீகம்? அன்பு. ஏன் ஆன்மீகம்? கருணை. ஏன் ஆன்மீகம்? இரக்கம். ஏன் ஆன்மீகம்? நேர்மை, நியாயம், தர்மம்.
உறுதி, இது எல்லாமே உங்களுக்குள்ள வரும். அதற்குத்தான் ஆன்மீகம். சேவை, சேவை, சேவையே ஆன்மீகம், கருணையே ஆன்மீகம். இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இது வரும்போது எல்லாருக்குமே நன்மையை மட்டும்தான் இந்த ஆன்மீகம் செய்யும். இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு ஆன்மீகம் தாங்க. இந்த உலகம் நல்லா இருக்கணும்னா அதற்கு வழி ஆன்மீகம், உண்மை ஆன்மீகம், உண்மை ஆன்மீகம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.